Welcome to Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க, இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 5 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. சமசதுரமான பூமிங்க. இங்கே பாருங்கள், அட்டகாசமான பூமி. சுற்றி டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. நாலு சைடும் பாருங்கள், அருமையான தோப்புங்க. நாலு சைடு டைமண்ட் ஃபென்சிங். இங்கே பாருங்கள், அருமையான ஏரியாங்க. நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், முழுசாக தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், பூமி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து பூமி அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான பூமி, செம்மண் பூமி. பிஏபி பாசனம் அவைலபிளுங்க. கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த பூமி பாருங்கள், இந்த தோப்புக்கு ஒட்டியே உடுமலை ராஜவாய்க்கால் பள்ளம் வருதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை எப்பவுமே வராதுங்க. அந்த ராஜவாய்க்கால் பள்ளத்திலிருந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி ஒரு 100 அடியில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், தார் ரோடு பேசுனீங்களே, இதுக்கு ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. இங்கே பாருங்கள், சரி கூட்டு கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலைங்க. செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலைங்க. குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா புக்குளம் வில்லேஜுங்க. வில்லேஜ் ஒட்டியே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. செம்மண் பூமி வாங்கணும்னு நினச்சவங்க இந்த பூமி மிஸ் பண்ணாதீங்க. அருமையான பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 3 ஏக்கர் பிரிச்சும் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், 2 ஏக்கர் 3 ஏக்கர் பிரிச்சும் வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புக்குளம் வில்லேஜுங்க. இங்கே பாருங்கள், வில்லேஜ் பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி விலைன்னு பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து 2 ஏக்கர் 3 ஏக்கர் பிரிச்சும் வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசிக்கலாமுங்க. வணக்கம்.